வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு கணேசபுரத்தில் அமைஞ்சிருக்குங்க. கணேசபுரம் டு காட்டம்பட்டி ரோட்டிலிருந்து 800 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா 2.25 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 786ங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. DTCP approval இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு கட்டி 9 மாதம் ஆச்சுங்க. இந்த வீடு 23 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 36 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.